கனவு நாமக்கல் அப்படிங்கிற போட்டி, அடுத்தது பார்த்தீங்கன்னா நமது நாமக்கல் ஆன்லைன் கேள்வி பதில் அப்படிங்கிற 3 போட்டிகள் இருக்குது. இது எதற்காக இந்த முன்னெடுப்பு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம காலேஜ்
எந்த காலேஜும் இந்த மாதிரி ஒரு இது பண்ணலை.
நம்ம நாமக்கல் நாம கொண்டாடலாம் இருக்கு.
இங்கே பண்ணியிருக்கோம். வாழ்த்துக்கள் madam.
Thank you sir.
ஃபோட்டோட quality.
எப்படி இருக்கணும், ரிசர்வேஷன் எப்படி இருக்கணும்?
எல்லாமே வந்துட்டு நம்ம கைட்லைன்ஸ்ல போட்டிருக்கோம் சார். நம்ம எல்லாமே டீட்டெயிலாக நம்ம வந்துட்டு நியூஸ் பேப்பர்ல உங்களுக்கு இடம் இருக்குன்னு சொன்னீங்கன்னா நான் எல்லாமே கொடுத்துறேன். நீங்க போட்டு கொடுத்துருங்க எனக்கு.
இல்லை, நியூஸ் போடுறதுக்கு முன்னே கேட்டது இப்போ ஸ்டேஜே கேட்குறேன்.
எல்லாமே கைட்லைன்ஸ்ல இருக்குது சார். நீங்க அதில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். உங்களுக்கு அந்த டீட்டெயில் வேணும்னாலும் கொடுக்குறேன். இப்போ கைட்லைன்ஸும் ரெடியாக இருக்குன்னா உங்களுக்கு அதையும்.
3 போட்டி நடத்துறோம். முதல் போட்டி கோல போட்டி. கோலம் கோலாகலம். நம்ம வீட்டில் வந்துட்டு எல்லாருமே வந்துட்டு கோலம் போடுறோம், தினமும் வாசல்ல வந்துட்டு கோலம் போடுறோம். அவங்க நம்ம வீட்டில் இருக்கிறவங்கள கொண்டாடுறதுக்கு நம்ம என்ன பண்ண போறோம்னா ஒரு கோலம் போட்டி வைக்கலாம்னு சொன்னோம். சிம்பிள், நீங்க ஒரு கோலம் போடுங்க, போட்டோ எடுங்க, எங்களுக்கு வாட்ஸ்அப்ல அனுப்புங்க, பங்கெடுங்க, கண்டிப்பா ப்ரைஸ் வரும் உங்களுக்கு. இந்த கொண்டாட்டத்துல வந்துட்டு பார்ட்டிசிபேட் பண்றவங்க ஃபைனலிஸ்ட் ஒரு 50 பேருக்கு நாங்க காலேஜுக்கு வர சொல்ல போறோம். வந்து இங்கேயும் கோலம் போடுங்க, எல்லாரும் பார்க்கட்டும், அதுல இருந்து உங்களுக்கு நாங்க ப்ரைஸ் கொடுக்குறோம். அடுத்தது போட்டி வந்துட்டு போட்டோ அண்ட் வீடியோ. எல்லார் கையிலும் செல்போன் வச்சிருக்கிறோம், எல்லாருமே வந்துட்டு வீடியோ எடுக்கிறோம், போட்டோ எடுக்கிறோம். நாங்க கொடுக்குற தீம் வந்துட்டு கனவு நாமக்கல். உங்களுக்கு நாமக்கல்னா என்ன, உங்க கனவு என்ன, அது நீங்க எப்படி வந்துட்டு ஒரு போட்டோ வீடியோவா நீங்க வந்துட்டு ரெப்ரசென்ட் பண்ண போறீங்களோ நீங்க எடுங்க. எங்களுக்கு திரும்ப அதே போல சிம்பிளா வாட்ஸ்அப்ல அனுப்புங்க. நாங்க வந்துட்டு எங்க டீம் ஆஃப் ஜட்ஜஸ் வச்சிருக்கிறோம். அந்த ஜட்ஜஸ் எல்லாமே நாங்க வந்துட்டு எங்க பழைய ஸ்டூடெண்ட் அலுமினை, எங்க கிட்ட பழசா வேலை செஞ்ச ஸ்டாஃப் இங்கிருந்து போய் வேற ஒரு ஜாப்ல இருக்கிறாங்கன்னா அவங்களை இன்க்ளூட் பண்ணணுங்கிறதுக்காக அவங்களையும் நாங்க கூப்பிடுறோம். இதுக்கு மூன்றாவது போட்டி ரொம்ப ரொம்ப சிம்பிள், ஒரு குவிஸ் காம்படிஷன். குவிஸ்ல உடனே பயப்பட வேண்டாம், ஜென்ரல் நாலேஜ் குவிஸ்லாம் எந்த கேள்வியும் கேட்க மாட்டாங்க. நம்ம நாமக்கல் பற்றி போட்டோ மூலியமா நம்ம வந்துட்டு விஷுவலா வந்துட்டு ஒரு காம்படிஷன் நடத்துறோம். இந்த போட்டியில வந்துட்டு நம்ம ப்ரைஸஸ் ஒரு 35 பேருக்கு கொடுக்க போறோம், குலுக்கல் முறையில எடுக்க போறோம். இது எல்லாமே வந்துட்டு ப்ரைஸ் சொல்றோம். ப்ரைஸ் மணி எவ்வளோன்னு நான் சொல்லிடுறேன். 3 லட்சம் ரூபாய் காசா நாங்கள் கொடுக்குறோம், பொருளா கிடையாது. எல்லாருமே வந்துட்டு ஃப்ரிட்ஜ் கொடுக்குறோம், வாஷிங் மிஷின் கொடுக்குறோம். நாங்கள் வந்துட்டு 3 lakh rupees worth cash prize தான் நாங்கள் கொடுக்க போறோம்.
இது எல்லாமே வந்துட்டு காம்படிஷன் வந்துட்டு ஸ்டார்ட் ஆகுறது 10ஆம் தேதி பிப்ரவரி, முடிவடைவது 21.
பேர் மஞ்சு. நான் வண்ணற்ற முத்தாயம்மாள் கல்வி நிறுவனங்களின் எக்ஸிக்யூட்டிவ் டைரக்டர். நாங்கள் 1994ல் ஆரம்பித்தோம் இந்த கல்லூரியை. 2024 இந்த வருஷம் நாங்கள் 30 ஆண்டுகள் கொண்டாடுறோம். இந்த 30 ஆண்டுகளை நாங்கள் எப்படி கொண்டாடணும்ன்ட்டு நாங்கள் நினைக்கும் போது நாம் நம்ம இருக்கிற ஊரை கொண்டாடலாம்னு நாங்கள் முடிவு பண்ணோம். ஸோ நாமக்கல்ல வந்துட்டு கொண்டாடணும்னு நாங்கள் நினச்சோம். அதோட இவெண்ட் தான் வந்துட்டு நிகரில்லா நாமக்கல். நம்ம நாமக்கல்லை போல் வேறு எந்த ஊரும் கிடையாது. இந்த விழாவில் வந்துட்டு 3 விதமான போட்டிகள் நடத்துகிறோம். கோலம் போட்டி, ஃபோட்டோ வீடியோ போட்டி, ஆன்லைன் குவிஸ் போட்டி. இதோட ஆரம்ப தேதி 10ஆம் தேதி பிப்ரவரி, முடிவடையும் தேதி 21ஆம் தேதி பிப்ரவரி. இது ப்ரோக்ராம், இந்த கான்டெஸ்ட் எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் 2வது மார்ச் அன்னைக்கு நாங்கள் ஒரு ஃபைனல் இவெண்ட் இங்கே காலேஜில் பிளான் பண்ணியிருக்கிறோம். கோலம் போட்டியில் பங்கேற்கிறவங்க ஃபைனலிஸ்ட் வந்துட்டு இங்கே வென்யூவில் வந்துட்டு கோலம் போட்டு பரிசுகள் வெல்லலாம். மற்றவங்களுக்கு நாங்கள் ஜட்ஜஸ் மூலியமாக நாங்கள் பரிசுகள் பிளான் பண்ணியிருக்கிறோம். பரிசோட தொகை 3 லட்சம் ரூபாய் கேஷ் ப்ரைஸஸ். யார் வேணாலும் பார்ட்டிசிபேட் பண்ணலாம், எந்த வயசுலையும் பார்ட்டிசிபேட் பண்ணலாம், எந்த ரெஸ்ட்ரிக்ஷன்ஸும் கிடையாது. மல்டிபிள் என்ட்ரிஸும் கொடுக்கலாம். ஒருத்தரே வந்துட்டு 2-3 வாட்டி ஃபோட்டோஸ் அனுப்பலாம், வீடியோ அனுப்பலாம், அது உங்களோட சாய்ஸு. எங்களுக்கு முக்கியம் நாமக்கல்ல இருக்கிறவங்க எல்லாருமே பார்ட்டிசிபேட் பண்ணணும், இந்த விழாவை கொண்டாடணும், நிகரில்லா நாமக்கல் வெற்றி அடையணும். Thank you.
Super.
Okay.